அவர்கிட்ட பொட்டு வைக்க வந்தார். தமிழில் வைங்கன்னு சொல்லி கேட்டு இல்லை தமிழ் இல்லைன்னாரு. ஒருத்தர் என்ன பண்ணார், எங்கள் கூட இருக்கவர் தமிழ் தான் உலகத்துலேயே பழமையான லாங்குவேஜ் அப்படின்னு சொன்ன ஒரு கோவம் வந்துச்சு. சமஸ்கிருதத்தில் பேசுறதுக்கு ஹிந்தியில் டென்ஷனாக பேசிட்டேங்கிறார்.
चंदन है, अगर नहीं समझ कर लगाते हैं
அவருக்கு இவ்வளோ பேசுறது தெரிஞ்சா யார்கிட்ட பேசணும்னு தெரியல.
ही समझ करके लगाइए।
எங்கள் யாருக்குமே ஹிந்தி தெரியாது. ஆனால் அவர் ரொம்ப கோவமாக ஹிந்தியில் அக்ரெசிவாக ஏதோ சொல்லின்னு இருக்கார் ஸ்டோரி.
शीतल ठंडा।
தன்யவாத்.
ओम संताकारम भुजंग शयनम, भुजंग माने सर्प के
சந்தாக்காரம் புஜங்காரம். ஏய் சமஸ்கிருதம்டா இது, எங்கேயோ கேட்டிருக்கேன்டா இதை.
सर्प,
ஏய் சிரிக்காரா டேய், அவர் சீரியஸாக பேசுங்கிறாரா, சிரிக்காரா.
सर्प के सेजा पर सोने वाले, शेषनाग के सेजा पर सोने वाले भगवान भुजंग शयनम, भुजंग माने सर्प के ऊपर सोने वाले वो भगवान भुजंग शयनम।
ஏய் ஏய்
कमल पद्मनाभम, उनके नाभि से कमल निकला हुआ है।
கமல் படமாம்பா.
கமல் கமல் இவ்வளோ
कमल पद्मनाभम सुरेशम,
கமல் படங்க நல்லா ஓடும் போல.
I know I know.
विश्वाधारम, पूरे विश्व का मालिक है,
மாங்கல்யம் தந்துனாலுமே சொல்லுங்கிறார் போலடா அவரு.
विश्व का मालिक है। गगन सदृशम, वे आकाश के नीले गगन के तरह है। नीलांबर परिधान है, नीलांबर
நீலாம்பரி. நீலம்
सुंदरम पटीत मानव भगवान,
சுந்தரம் பகவான் அனைத்தும் பகவான்.
सबके दिल में भगवान।
दिल
जो बोल रहा है वही भगवान है, जो नहीं बोलता है वो छोड़ कर चला जाता है, वो मरा भी नहीं, सड़ा भी नहीं, वो सड़ा हो गया। क्या इसमें से बोलता जब निकल जाएगा नहीं रहेगा,
பாய்.
இரா என்ன பேசுற, மூச்சு மட்டும் பேசுறாருண்ணா.
कट जाएगा, मर जाएगा, वो अब सड़ा हो पड़ा हो जाएगा तो पड़ा भी नहीं रहेगा, वो सड़ा हो गया।
படா படா. ஆ ஃபோட்டோ வச்சு உனக்கு.
हटाओ, निकालो, भगाओ इसको।
அச்சா.
अब तो और ये रोग फैलाएगा,
பேசிட்டோம் பேசிட்டோம்.
सब, और ये रोग फैलाएगा,
ஆ
ஏய் செம்ம லைட்டு தலைவா, இங்கே பாருங்களேன்
सबको बीमार कर देगा।
ஆ
जल्दी से भगाओ।
லைட்டிங்க.
अरे भैया, जिस दिन वो कमा
ஆ இது
அவர் மூஞ்சி கரெக்டாக
कमा कर
ரெண்டும் மிக்சிங்.
இங்கே ஆரஞ்சு லைட் ஏதோ ஆன் பண்ணாங்க கரெக்டாக இது.
खिला रहा था,
இது ரெண்டும் மிக்சிங் டே நைட்டு.
ஆ ஆ
सड़ा रहा था और रोग में था।
சடா சடா ஆத்தா.
हाँ हाँ, आज ये सड़ाने लगा, ये अप्रिय हो गया, उसकी प्रिय था।
ஆ நாங்கள் மோடி
यह शरीर है।
சடா ஆத்தா சான்ஸ்கிரிட்.
हाँ।
தமிழ் பழைமையான மொழி. போய் வாடா மொழி காட்டு ராசா.